இதயம் நல்ல இதயம், நம் இயேசுவின் திரு இதயம். மனதில் தரும் உதயம் இது என்றும் விலகாத அபயம். துணையாய் வந்திடும் சமயம் மன நிம்மதியின் நிலையம். இதயம் நல்ல இதயம், நம் இயேசுவின் திரு இதயம். ஒளிமயமான வளையம் தம்மடியவர் கருளிடும் உபயம். ஒளிமயமான வளையம் தம்மடியவர் கருளிடும் உபயம். நித்திய அன்பின் இணையம் இதுவன்றி வாழ்வே விரயம். நித்திய அன்பின் இணையம் இதுவன்றி வாழ்வே விரயம். நமக்காய் தினமும் சிதையும் இது ஒன்றே சத்திய விஷயம். இது ஒன்றே சத்திய விஷயம்.
ஜூன் மாதம் பதினாறாம் திகதி, பொதுக்காலம் பதினோராம் வாரம் திங்கட்கிழமை. முதல் வாசகம்.
தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் ஆறு, இறை வசனங்கள் ஒன்று முதல் பத்து முடிய. நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருளை வீணாக்க வேண்டாம் என அவரோடு இணைந்து உழைக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன் என கடவுள் கூறுகிறார். இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள். எவரும் குறை கூறா வண்ணம் எங்கள் திருப்பணியை ஆற்ற விரும்புகிறோம். எனவே நாங்கள் எவருக்கும் இடையூறாக இருப்பதில்லை. மாறாக அனைத்து சூழ்நிலைகளிலும் நாங்கள் கடவுளின் பணியாளர்கள் என்பதை எங்கள் நடத்தையால் காட்டுகிறோம். வேதனை, இடர், நெருக்கடி ஆகியவற்றை மிகுந்த மன உறுதியோடு தாங்கி வருகிறோம். நாங்கள் அடிக்கப்பட்டோம், சிறையில் அடைக்கப்பட்டோம், குழப்பங்களில் சிக்கினோம், பாடுபட்டு உழைத்தோம், கண் விழித்திருந்தோம், பட்டினி கிடந்தோம். தூய்மை, அறிவு, பொறுமை, நன்மை, தூய ஆவியின் கொடைகள், வெளிவேடமற்ற அன்பு ஆகியவற்றை கொண்டிருக்கிறோம். உண்மையையே பேசி வருகிறோம். கடவுளின் வல்லமையை பெற்றிருக்கிறோம். நேர்மையே எங்கள் படைக்கலம். அதை வலக்கையிலும் இடக்கையிலும் நாங்கள் தாங்கியுள்ளோம். போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல. புகழுவார் புகழலும் இகழுவார் இகழலும் எங்களை பாதிப்பதில்லை. ஏமாற்றுவோர் என அவர்களுக்கு தோன்றினாலும் நாங்கள் உண்மையான பணியாளர்கள். அறிமுகமில்லாதோர் என தோன்றினாலும் எல்லாரும் எங்களை அறிவர். செத்துக் கொண்டிருப்பவர்கள் என தோன்றினாலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொடுமையாக தண்டிக்கப்பட்டோர் என தோன்றினாலும் நாங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஏழையர் என தோன்றினாலும் நாங்கள் பலரை செல்வராக்குகிறோம். எதுவும் இல்லாதவர் என தோன்றினாலும் நாங்கள் எல்லாவற்றையும் பெற்றிருக்கிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, வசனங்கள் முப்பத்தி எட்டிலிருந்து நாற்பத்தி இரண்டு வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். மாறாக உங்களை வலக்கன்னத்தில் அறைபவருக்கு மறுகன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள். ஒருவர் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்து உங்கள் அங்கியை எடுத்துக்கொள்ள விரும்பினால் உங்கள் மேலாடையையும் அவர் எடுத்துக்கொள்ள விட்டுவிடுங்கள்.
எவராவது உங்களை ஒரு கல் தொலை வர கட்டாயப்படுத்தினால் அவரோடு இரு கல் தொலை செல்லுங்கள். உங்களிடம் கேட்கிறவருக்கு கொடுங்கள். கடன் வாங்க விரும்புகிறவர்களுக்கு முகம் கோணாதீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, ஒரு நடுத்தர வயது பெண் தன் தோழியிடம், நேற்று மாலை ஒரே தலைவலி, நான் எங்கு சென்றாலும் இந்த தலைவலி மட்டும் என்னை விடவே இல்லை என்றாராம். அதற்கு அவரது தோழி, ஆமாம் ஆமாம், நேற்று மாலை நான் கூட நீ உன் கணவரோடு தெருவில் நடந்து போய் கொண்டு சென்றதை பார்த்தேன் என்று சொன்னாராம். அன்புக்குரியவரை, இது போன்ற உறவு சிக்கல்கள் உட்பட பல்வேறு வகையான சிக்கல்கள் ஒவ்வொரு மனிதரது வாழ்விலும் உண்டு. நம்மை சுற்றியுள்ளவர்கள் நம்மை புரிந்து கொள்ளாமல் நமக்கு எதிராக செயல்படக்கூடும். நம் வாழ்வின் திட்டங்கள் நாம் விரும்புகின்ற வகையில் நடைபெறாமல் போகக்கூடும். எதிர்பாராத பொருளாதார சிக்கல்கள் நம் உறவு வாழ் நம் வாழ்வை ஆட்டி படைக்கக்கூடும். இப்படிப்பட்ட சிக்கல்கள் மட்டில் நமது அணுகுமுறை எவ்வாறு இருக்கிறது என்பதை பொறுத்தே நம் வாழ்வின் மகிழ்ச்சியும் சோகமும் அடங்கியிருக்கிறது. உறவு சிக்கல்கள் தம்மிலே நம் மகிழ்ச்சியை குலைக்க குலைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவற்றை நாம் தவறாக அணுகுகின்ற போதுதான் அவை பிரச்சனையாக மாறுகின்றன. இதற்கு மாறாக அவற்றை சரியான மனநிலையோடு அணுகுகின்ற பொழுது அவையே நம் வாழ்வை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்று விடுகின்றன. நம் வாழ்வில் நாம் சந்திக்கின்ற எல்லா வகை பிரச்சனைகளையும் இரண்டு விதமான படைக்கலன்களோடு நாம் அணுகலாம். ஒன்று மனிதரது படைக்கலன்கள், இன்னொன்று கடவுளின் படைக்கலன்கள். பணம், செல்வாக்கு, செல்வம், பதவி, ஆள்பலம், புகழ், கோபம், பழிவாங்குதல் முதலியவை மனிதரது படைக்கலன்கள். கடவுளது படைக்கலன்கள் யாவை என்பதை இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுல் சுட்டிக்காட்டுகிறார். தூய்மை, அறிவு, பொறுமை, நன்மை, தூய ஆவியின் கொடைகள், வெளிவேடமற்ற அன்பு ஆகியவற்றையே கொண்டிருக்கிறோம். உண்மையையே பேசி வருகிறோம். கடவுளின் வல்லமையை பெற்றிருக்கிறோம். நேர்மையே எங்கள் படைக்கலம். அதை வலக்கையிலும் இடக்கையிலும் நாங்கள் தாங்கியுள்ளோம் என்கின்றார். இவற்றை கொண்டே புனித பவுல் தன் வாழ்வின் பிரச்சனைகளை எதிர்கொண்டார் என்றும் நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, நம் வாழ்வில் நாம் சந்திக்கும் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் மனித படைக்கலங்களான கோபம், எரிச்சல், பணம், செல்வாக்கு, பதவி, செல்வம் முதலியவற்றின் உதவியோடு அணுகுகின்றோமா? அல்லது கடவுளின் படைக்கலங்களான மன்னிப்பு, தூய்மை, அறிவு, பொறுமை, நன்மை ஆகியவற்றை கொண்டு அணுகின்றோமா என்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம்.
மனித படைக்கலன்கள் பல நேரங்களில் பிரச்சனைகளை இன்னும் அதிகமாக்கிக் கொண்டிருக்கின்றன என்பது நம் வாழ்க்கை அனுபவம். இதற்கு மாறாக கடவுளின் படைக்கலன்களை கொண்டு வாழ்வை அணுகுகின்ற பொழுது பிரச்சனைகளை சரியான முறையில் அணுகுவதோடு எவற்றாலும் பாதிக்கப்படாத ஓர் உயர்நிலையை நம் மனதில் நாம் பெற்றுக்கொள்வோம். இதையே புனித பவுல் போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல, புகழுவார் புகழலும் இகழுவார் இகழலும் எங்களை பாதிப்பதில்லை என்கிறார். கடவுளின் மேலான படைக்கலன்களில் ஒன்று மன்னிப்பு. இன்றைய நற்செய்தியில் இயேசு நமக்கு எதிராக செயல்படுகின்றவர்கள் மட்டில் நமது அணுகுமுறை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பது பற்றி பேசுகிறார். உங்களை வலக்கன்னத்தில் அறைபவருக்கு மறுகன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள் என்கிறார். பழிவாங்குவது நம் அகந்தைக்கு தீனி போடக்கூடிய ஒன்றாக இருப்பதன் காரணமாக தொடக்கத்தில் மகிழ்ச்சிகரமானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாக இருந்தாலும் காலப்போக்கில் பயத்தையும் குற்ற உணர்வையும் வேதனையையும் நம் வாழ்விற்குள் கொண்டு வந்து விடுகிறது. ஆனால் மன்னிப்போ தொடக்கத்தில் கடினமான ஒன்றாக இருந்தாலும் காலப்போக்கில் மனதிற்கு நிறைவையும் உறவு வாழ்விற்கு செழுமையையும் கொண்டு வருகிறது. ஜெபம். இறைவா, வாழ்வின் பிரச்சனைகளை எம்மை நம்பி அல்ல உம்மை நம்பி எதிர்கொள்ள வரம் தாரும். ஆமென்.
நலமானது மன்னிக்கின்றது, அதனிலும் மேலானது அன்பு செய்வது. நலமானது மன்னிக்கின்றது, நலமானது மன்னிக்கின்றது, அதனிலும் மேலானது அன்பு செய்வது. நலமானது மன்னிக்கின்றது, அதனிலும் மேலானது அன்பு செய்வது. நலமானது மன்னிக்கின்றது.
முகமலர பேசுவோர்க்கு அன்பு என்பதா? அகம் குளிர போற்றுவோர்க்கு அன்பு என்பதா? முகமலர பேசுவோர்க்கே
அன்பு என்பதா?
அகம் குளிர போற்றுவோர்க்கே
அன்பு என்பதா?
மனம் ஒடிய தூற்றினோரை குணத்தில் கூரை சாற்றினோரை, மனம் ஒடிய தூற்றினோரை குணத்தில் கூரை சாற்றினோரை மன்னிக்க வேணும், அதனிலும் அன்பு செய்யணும். மன்னிக்க வேணும், அதனிலும் அன்பு செய்யணும். அன்பு அமைதி என்று வாழும் சமுதாயம் உருவாகணும். நலமானது மன்னிக்கின்றது, நலமானது மன்னிக்கின்றது, அதனிலும் மேலானது அன்பு செய்வது. நலமானது மன்னிக்கின்றது. எங்கள் ஊரார் அவர் என்று அன்பு செய்வதா? எங்கள் ஜாதி இவர் என்று அன்பு செய்வதா? எங்கள் ஊரார் அவர் என்று,
அன்பு செய்வதா?
எங்கள் ஜாதி இவர் என்று.
அன்பு செய்வதா?
ஊர் என்னும் எல்லை தாண்டி ஜாதி என்ற முள்ளை தாண்டி, ஊர் என்னும் எல்லை தாண்டி ஜாதி என்ற முள்ளை தாண்டி மன்னிக்க வேணும், அதனிலும் அன்பு செய்யணும். மன்னிக்க வேணும், அதனிலும் அன்பு செய்யணும். ஜாதி என்ற சொல்லில்லாத சமுதாயம் உருவாகணும். நலமானது மன்னிக்கின்றது, நலமானது மன்னிக்கின்றது, அதனிலும் மேலானது அன்பு செய்வது. நலமானது மன்னிக்கின்றது, அதனிலும் மேலானது அன்பு செய்வது. நலமானது மன்னிக்கின்றது, அன்பு செய்வது அன்பு செய்வது மன்னிக்கின்றது, அன்பு செய்வது மன்னிக்கின்றது, அன்பு செய்வது.